முன்னாள் போலீஸ் மா அதிபர் Deshabandu Tennakoon மீண்டும் ஒரு மிக முக்கியமான வழக்கு ஒன்றிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடம் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதோடு ரணில் விக்ரமசிங்கவை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே முன்னிலையாக வேண்டும், எதிர்வருகின்ற இருபத்தி இரண்டாம் திகதி நீங்கள் சிஐடிக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இப்போது கடிதம் பறந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் ராஜித சேனாரத்தின தன்னை கைது செய்ய வேண்டாம் என முன்வைத்த நீதிமன்றத்திலே முன்வைத்த மனுவானது நிராகரிக்கப்பட்டு மிக விரைவிலே ராஜித சேனாரத்தினவும் கைது செய்யப்படுவார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Deshabandu Tennakoon முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருந்து Deshabandu Tennakoon இதற்கு முன்னரும் ஒரு முறை கைது செய்யப்பட்டிருந்தார், தலைமறைவாகி இருந்தார் இருபது நாட்கள் வரையிலே. பின்னர் தானாகவே வந்து நீதிமன்றத்திலே முன்னிலையாகி இதன் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டு பல நாட்கள் சிறையிலே இருந்தார். சிறையில் இருந்தபோது தனக்கு உறங்குவதற்கு ஒன்றுமில்லை என்றும் சாப்பாடு நன்றாக இல்லை என்றும் குறை சொன்னாலும் அவரை சிறையடைத்து வைத்திருந்தார்கள். தெரிந்த ஒரு விடயம்தான். இப்போது அவர் பிணையிலே தான் இருக்கின்றார். அவருக்கு எதிரான வழக்கு மிக முக்கியமான வழக்கு, அதாவது இந்த வெலிகட வெலிகம பகுதியிலே இந்த இந்த மாத்தறையினுடைய வெலிகம பகுதியிலே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது டபிள்யூ பதினைந்து என்ற தனியார் தங்குமிட விடுதி மீது. எனவே அந்த துப்பாக்கி தாக்குதலை நடத்தியதற்கு காரணம் இந்த Deshabandu Tennakoon தான் என்ற அடிப்படையிலே அவர் மீது இப்போதும் வழக்கு சென்று கொண்டிருக்கின்றது. ஒருவர் மரணத்துக்கு காரணமும் அவர்தான் என்ற அடிப்படையில் அந்த அந்த வழக்கு மிக தீவிரமாக சென்று கொண்டிருக்கின்ற போதுதான் மீண்டும் ஒரு வழக்கு Deshabandu Tennakoon மீது பாய்ந்திருந்தது. அந்த வழக்கிலே இன்றைய தினம் Deshabandu Tennakoon கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மேல் மாகாணத்தினுடைய சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியாக Deshabandu Tennakoon இருந்த காலப்பகுதியிலே இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காலப்பகுதியில் இடம்பெற்றது. மே மாதத்திலே இடம்பெற்ற அந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டத்தின் போது அங்கே போராட்டக்காரர்கள் அமைதியான முறையிலே காலி முகத்திடலே போராட்டங்களை மேற்கொண்டவர்கள் மீது தடியடி நடத்தியிருந்தார்கள் இராணுவம் மற்றும் போலீசார். கடுமையான தா இந்த கண்ணீர் புகை தாக்குதல்கள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு அங்கே மனித உரிமைகள் மீறல்கள் எல்லாம் இடம்பெற்றது என்ற அடிப்படையில் இப்போதும் அது சார்ந்த மிக தீவிரமான பேசுபொருளாக இருக்கின்றது. அப் அந்த விடயத்திலே இவற்றை தடுக்கவில்லை அல்லது இவற்றுக்கு உடந்தையாக இருந்தார், பொதுமக்களை தாக்குவதற்கு உடந்தையாக இருந்தார் என்ற அடிப்படையிலே Deshabandu Tennakoon மீது வழக்கு தொடரப்பட்டு இப்போது அந்த வழக்கிலே Deshabandu Tennakoon கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது ஆட்சி கவிழ்ப்பு போராட்டத்திலே கடுமையாக அடி வாங்கியிருந்தார் போராட்டக்காரர்களிடம் இந்த Deshabandu Tennakoon. ஒருவரை விரட்டி விரட்டி அடிக்கின்றார்கள். யார் அவர் என்று பார்த்தால் Deshabandu தென்னக்கோனுக்கு அப்படி ஒரு அடி விழுந்திருந்தது. எனவே அதை மையமாக கொண்டு அங்கிருந்த போராட்டக்காரர்களை அவர் பின்னர் பழி வாங்கினார் என்பது மிக முக்கியமான விடயம். எனவே அந்த மக்களை, பொதுமக்களை தாக்கிய, அங்கே போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் யுவதிகளை தாக்கினார், இதற்கு உடந்தையாக இருந்தார் என்ற அடிப்படையில் தான் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு விசாரணைகளை மேற்கொண்ட போது அதற்கு உடன் மிக முக்கியமானவர் இவர்தான் என்று சொல்லி இவரை கைது செய்வதற்கு தேடுகின்ற போது இவர் நீதிமன்றத்தை அணுகி தன்னை கைது செய்ய வேண்டாம் என்ற அடிப்படையிலே மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் இந்த மனுவை இன்றைய தினம் நீதிமன்றம் நிராகரித்திருக்கின்றது. கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இதனை நிராகரித்திருக்கின்றது. இதன் அடிப்படையிலே உடனடியாகவே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இப்போது இந்த தேசபந்து தென்னக்கோனை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு ரவுடி, அதாவது ஒரு பாதாள உலகக்குழு செயற்பாடுகளில் தொடர்புபட்டவர் போலீஸ் மா அதிபராக இருந்திருக்கின்றார் என்றால் எந்த அளவுக்கு சிந்திக்க வேண்டி இருக்கின்றது, இலங்கையினுடைய சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு இருந்திருக்கும், எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருந்திருக்கும் என்பதை இதிலிருந்தே புரிய புரிந்து கொள்ளக்கூடியவாறு இருக்கின்றது. இப்போது தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இவரிடம் மேலும் பல வழக்குகள் இருக்கின்றது. இவர் மீது மீண்டும் மீண்டும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இவரை கைது செய்வதற்கு என்பதும் ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இப்போது சிஐடி அழைத்திருக்கின்றது. எதிர்வருகின்ற இருபத்தி இரண்டாம் திகதி ரணில் விக்ரமசிங்க சிஐடியிலே முன்னிலையாக வேண்டும். ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஜனாதிபதியாக இருந்தபோது தனிப்பட்ட தேவை ஒன்றுக்காக அவரும் அவருடைய மனைவி உட்பட பத்து பேர் பயணம் செய்திருக்கின்றார்கள் பிரித்தானியா போன்ற நாடுகளுக்கு. அங்கே பயணம் செய்வதற்கு அரச நிதிதான் செலவழிக்கப்பட்டிருக்கின்றதாம். எனவே ரணில் விக்ரமசிங்க உட்பட பத்து பேர் பயணம் செய்திருக்கின்றார்கள், அதற்கு அரச நிதி பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் உத்தியோகபூர்வ அரச உத்தியோகபூர்வ பயணம் அல்லவாம் அது. மாறாக ரணில் விக்ரமசிங்கவுடைய தனிப்பட்ட பயணத்திற்காகத்தான் அரச நிதி பயன்படுத்தப்பட்ட என்ற அடிப்படையில் தான் ரணில் விக்ரமசிங்கவுடைய பிரத்யேக செயலாளர்கள் எல்லாம் கடந்த காலங்களில் விசாரிக்கப்பட்டிருந்தார்கள். ரணில் விக்ரமசிங்க கூட விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். ஆனால் சில காரணங்களை காட்டி தான் அங்கே சென்று விட்டேன், இங்கே சென்று விட்டேன் என்று அங்கே போக முடியாது என்று அதை தவிர்த்து வந்தார். ஆனால் இப்போது மீண்டும் அவரை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவில் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி முன்னிலையாகுமாறும் இப்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த ராஜித சேனாரத்ன, இவரும் ரணில் விக்ரமசிங்கவனுடைய மிக மிக நெருங்கிய நண்பர் என்று சொல்ல வேண்டும். ரணில் விக்ரமசிங்கவோடு பல காலமாகவே அரசியல் துறை அரசியலிலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற நபர் தான் இந்த ராஜித சேனாரத்ன. இவர் இப்போது எங்கே, நாட்டிற்குள்ளே தான் இருக்கின்றாரா அல்லது நாட்டை விட்டு தப்பியோடி விட்டாரா என்று தெரியாத நிலை காணப்படுகின்றது. இந்த கிரந்த என்று சொல்லப்படுகின்ற கிரந்தே கிரிந்தே என்று சொல்லப்படுகின்ற ஒரு துறைமுகம், குறிப்பாக அம்பாந்தோட்டையில் இருக்கின்ற ஒரு துறைமுகத்தை, அதுவும் இலங்கை அப்போது கடல் தொழில் அமைச்சராக இருந்த காலகட்டங்களில் அந்த துறைமுகத்தை கடல் தொழில் அமைச்சு சார்ந்தவர்கள் அல்லது துறைமுக அதிக துறைமுக அபிவிருத்தி அதிகார சபை சார்ந்தவர்கள் தான் கையாண்டு அங்கிருக்கின்ற மணல்கள் மணலை அகற்ற வேண்டுமா. ஆனால் இந்த ராஜித சேனாரத்ன தான் தன்னிச்சையாக செயற்பட்டு கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு அந்த அனுமதியை வழங்கியதனால் இலங்கை அரசுக்கு ஒரு பெரிய நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த மணல் மணலை பின்னர் ஏலத்திலே விட வேண்டும். எனவே இதனால் இலங்கை அரசாங்கத்திற்கு அரசாங்கம் செய்திருந்தால் அது அரச நிதியாக வந்திருக்கும். ஆனால் ஒரு சிறிய பணத்துக்காக அதனை கொரிய நிறுவனத்திற்கு கொடுத்தார்கள் என்ற அடிப்படையிலே தான் இப்போது விசாரணைகளை மேற்கொள்வதற்காக இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவானது இந்த இந்த நபரை, அதாவது ராஜித சேனாரத்னவை தேடி வருகின்றார்கள். நீதிமன்றத்தை நாடிய போது ராஜித சேனாரத்ன எங்கே என்று தெரியாது. நீதி நீதிமன்றமும் இப்போது அவருக்கு பிடியாணை பிறப்பித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் இப்போது ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார் இந்த நீதிமன்றத்திலே, தன்னை கைது செய்ய வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்ற அடிப்படையில். இதிலே தேசபந்து தென்னகோன் சொல்கின்றார் தன்னை கைது செய்ய வேண்டாம், ராஜித சேனாரத்ன சொல்கின்றார் தன்னை கைது செய்ய வேண்டாம். எனவே அவர்களிடம் பிழை இருக்கின்றது. எனவே அந்த மனுவை இன்றைய தினம் நீதிமன்றம் நிராகரித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மிக விரைவிலே தேசபந்து தென்னகோன் சரணடைய வேண்டும் அல்லது தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்படுவார் என்ற நிலை இப்போது உருவாகி இருக்கின்றது. அதோடு மிக முக்கியமாக இந்த அத்துரலிய ரத்னதேரரும் எங்கே என்று தெரியாத ஒரு நிலைதான் காணப்படுகிறது. எனவே இலங்கைக்குள்ளே பல தலைமறைவு வாழ்க்கை இப்போது மிக முக்கியமானதாக மாறியிருக்கிறது. இசாரா செவ்வந்தி இதுவரையும் எங்கே என்று தெரியாத நிலை காணப்படுகின்றது. அத்துரலிய ரத்னதேரர் எங்கே என்று தெரியாத நிலை காணப்படுகின்றது. அத்துரலிய ரத்னதேரரும் விமலதிஸ்ஸ தேரர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவர், தான் அத்துரலிய ரத்னதேரர் பிரதிநிதித்துவப்படுத்திய கட்சியினுடைய தலைவராக இருந்த இந்த விமலதிஸ்ஸ தேரரை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலத்திலே கடத்தி அவரை அச்சுறுத்தி அவர் செல்ல வேண்டிய அந்த தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமையை அத்துரலிய ரத்னதேரர் பறித்துக் கொண்டாராம். இதற்கும் உடந்தையாக இருந்தவர் தான் இந்த தேசபந்து தென்னக்கோன். அதாவது அந்த காலத்திலே தன்னுடைய வேலையை ஆரம்பித்து விட்டார் தேசபந்து தென்னக்கோன். எனவே அந்த திஸ்ஸ தேரர், அதாவது விமல திஸ்ஸ தேரர் தன் தான் முறைப்பாடு செய்த சிஐடிக்கு முறைப்பாடு செய்த அந்த வழக்கிலே அத்துரலிய ரத்ன தேரர் மாத்திரமல்லாமல் மேலும் இரண்டு பேரையும் சொன்னது மாத்திரமல்லாமல் மிக முக்கியமான இரண்டு பேரை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதிலே ஒருவர் முன்னாள் ஜனாதிபதியான Gotabaya Rajapaksa, இன்னும் ஒருவர் அப்போதைய மேல் மாகாணத்தினுடைய சிரேஷ்ட போலீஸ் மா அதிபராக இருந்த இந்த தேசபந்து தென்னக்கோன். எனவே அத்துரலிய ரத்னதேரர் கைது செய்யப்பட்டு அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டால் நிச்சயம் இந்த இந்த கோட்டாபய ராஜபக்சவிடமும் தேசபந்து தென்னக்கோனிடமும் விசாரணைகள் துரிதப்படுத்தப்படும் என்ற கோணத்திலே தான் இப்போது அத்துரலிய ரத்னதேரரையும் தேடி வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இவர்கள் எல்லோருமே, அதாவது தேரர் குற்றம் செய்கின்றார், போலீஸ் மா அதிபர் குற்றம் செய்திருக்கின்றார், இது அதாவது உயரிய பதவிகளில் இருந்தவர்கள்லாம் குற்றம் செய்திருக்கின்றார்கள். அதிலும் இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த இந்த சசீந்திர ராஜபக்ச, ராஜபக்ச குடும்பத்திலே மிக முக்கியமானவர் ராஜபக்ச, அதுவும் நாமல் ராஜபக்ச எல்லோரும் இவர்கள் அண்ணன் தம்பிமார் தான். எனவே இந்த சசீந்திர ராஜபக்சவும் கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்திருந்தார்கள் வழக்கு விசாரணை ஒன்றுக்காக. அப்படி கொண்டு வரப்படுகின்ற போது சசீந்திர ராஜபக்ச தரப்பு குறிப்பிட்டிருக்கின்றது, இந்த சிறைச்சாலையில் நித்திரை கொள்ள முடியாமல் இருக்கின்றது, சரியாக தூக்கம் வரவில்லை, தலையணை இல்லை, ஒழுங்கான பாய் இல்லை, எனவே மலசல வசதி மலசல கூட வசதிகள் இல்லை, எனவே இதனால் நித்திரை இல்லாமல் இருப்பதனால் நித்திரை இல்லா பிரச்சனை வந்து உயிரிழப்புக்கு கூட இது கொண்டு செல்ல போகின்றது. எனவே உடனடியாக சசீந்திர ராஜபக்சவை மருத்துவமனையிலே அனுமதிக்க வேண்டும், அதன் பின்னர் அவருக்கு பிணை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே சசீந்திர ராஜபக்ச தரப்பு கேட்டுக்கொண்டதாகவும், அதோடு எதிர்வருகின்ற மாதமளவிலே சசீந்திர ராஜபக்ச சட்டத்தரணி சட்ட பரீட்சை ஒன்றை, சட்டம் சார்ந்த பரீட்சை ஒன்றை எழுத இருப்பதாகவும் அந்த பரீட்சைக்கு சிறையிலே இருந்து கொண்டு படிக்க முடியாது, இதனையும் கருத்திலே கொண்டு சசீந்திர ராஜபக்சவுக்கு பிணை வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போது அப்படியெல்லாம் பிணை வழங்க முடியாது, எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி வரையிலே சசீந்திர ராஜபக்சவை சிறையிலே வையுங்கள் என்ற அடிப்படையிலே நீதிமன்றமும் உத்தரவிட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக பெரும் பிழைகள் குற்றங்கள் இழைத்தவர்கள்லாம் அமைச்சர்களாகவும் இதே சசீந்திர ராஜபக்ச மீது இன்னும் ஒரு மிக முக்கியமான வழக்கம் இருக்கின்றது. இப்போது இவர் கைது செய்யப்பட்டிருப்பது என்னவோ, இந்த செவனகல பகுதியிலே இந்த மகாபலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமாக இருக்கின்ற ஒரு காணியிலே தான் தனக்கு தன்னிச்சையாக தனக்குன்னு சொல்லி ஒரு பண்ணை வீடு ஒன்று கட்டியிருக்கின்றார். அந்த பண்ணை வீடு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கால பகுதியிலே போராட்டத்தின் போது தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கும் தன்னுடைய சொந்த காணி தன்னுடைய வீடு என்று இன்னும் ஒருவருடைய இன்னும் ஒருவருக்கு நட்டஈடு, இன்னும் ஒருவருடைய பெயரிலே நட்டஈடு பெறப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையில் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார் இந்த சசீந்திர ராஜபக்ச. எனவே இப்படியாக பல்வேறு வழக்குகள், அதோடு சீனாவினுடைய கரிம உரம் இறக்குமதி செய்யப்பட்டதிலே அப்போது ராஜாங்க அமைச்சர், அதாவது விவசாய ராஜாங்க அமைச்சராக இருந்தவர் தான் இந்த சசீந்திர ராஜபக்ச என்பதும் மிக முக்கியமான விடயம். அந்த விடயமும் சிஐடியினரால் இப்போது தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருகின்றது. அதிலும் இவர் கைது செய்யப்படலாம் இந்த சசீந்திர ராஜபக்ச என்பதுதான் மிக முக்கியமான விடயம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.